வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் சங்கரய்யா உடல்நலக் குறைவால் காலமானார். சங்கரய்யா உடலுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி. அ.தி.மு.க பெயர், கொடி, சின்னத்தை பயன்படுத்த இடைக்கால தடை. தடையை எதிர்த்து ஓ.பன்னீர்செல்வம் தாக்கல் செய்த வழக்கு இன்று விசாரணை. தமிழ்நாட்டில் 12 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். மண்டல மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடை திறப்பு. 7500 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தகவல். ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்ட விவகாரம். தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் புதிதாக விசாரணை நடத்த முடிவு. சுதந்திர போராட்ட தியாகியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவருமான சங்கரய்யா உடல்நல குறைவால் காலமானார். சங்கரய்யா உடலுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். உடல்நல குறைவால் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் சங்கரய்யா சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலமானார். பொதுமக்களின் அஞ்சலிக்காக சென்னையில் சங்கரய்யாவின் உடல் வைக்கப்பட உள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆத்தூரில் 1921 ஜூலை 15 பிறந்த சங்கரய்யா தனது இளமை காலம் முதல் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர். இவர் தீண்டாமை ஒழிப்பு, ஜாதி மறுப்பு திருமணங்கள் மற்றும் தொழிலாளர் உரிமைக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்தவராவார். இதனிடையே சுதந்திர போராட்ட வீரர் சங்கரய்யாவிற்கு முதல் தகைசால் தமிழர் விருதை தமிழக அரசு வழங்கி கௌரவித்திருந்தது. tamilnadu சட்டமன்ற உறுப்பினராக 3 முறை பதவி வகித்துள்ளார். வாழ்நாள் முழுவதும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு 95 வயதிலும் ஆவண கொலைகளுக்கு எதிராக போராடியவர் அவர். சங்கரய்யா மறைவை தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தங்களது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே அப்பல்லோ மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட தியாகியும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவருமான சங்கரய்யா உடலுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். அமைச்சர்கள் துரைமுருகன், பொன்முடி, சேகர் பாபு, தாமோ அன்பரசன் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தினர். அ.தி.மு.க பெயர், கொடி, சின்னத்தை பயன்படுத்த இடைக்கால தடையை எதிர்த்து ஓ.பன்னீர்செல்வம் தாக்கல் செய்த வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. அ.தி.மு.க பெயர், கொடி மற்றும் சின்னத்தை ஓ.பன்னீர்செல்வம் பயன்படுத்த தடை விதிக்க கோரி எதிர்க்கட்சி தலைவரும் அ.தி.மு.க பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சதீஷ்குமார் முன்பு கடந்த 7ஆம் தேதி நடைபெற்றது. அப்போது கட்சியில் இருந்து நீக்கப்பட்டும் அதே பதவியை ஓ.பன்னீர்செல்வம் பயன்படுத்தி வருகிறார் என எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வாதிடப்பட்டது.
இதையடுத்து அ.தி.மு.க. பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு இடைக்கால தடை விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மகாதேவன், நீதிபதி முகமது ஷஃபீக் ஆகியோர் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் 12 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் 12 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று தகவல் தெரிவித்துள்ளது. கனமழையின் காரணத்தால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 60.41 அடியாக உயர்ந்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அணையில் இருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு நிறுத்தப்பட்டு இருந்தாலும் அணைக்கு நீர்வரத்து வந்து கொண்டே இருக்கிறது. நீர்வரத்து அதிகரித்த காரணத்தாலும் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து இன்றைய நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 60.7 அடியில் இருந்து 60.41 அடியாக உயர்ந்துள்ளது. அணைக்கு வரும் நீர்வரத்து வினாடிக்கு 3297 கன அடியில் இருந்து 3320 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையில் தற்போது 24.99 TMC தண்ணீர் இருப்பு உள்ளது. குடிநீர் தேவைக்காக மட்டும் மேட்டூர் அணையில் இருந்து வினாடிக்கு 250 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மண்டல மகரவிளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடைபெறும் மண்டல மகரவிளக்கு பூஜை மிகவும் புகழ் பெற்றவை. இதற்காக ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி முதல் 60 நாட்கள் நடை திறக்கப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கம். அந்த நாட்களில் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இருமுடி கட்டி விரதம் இருந்து சபரிமலைக்கு வந்து ஐயப்பனை தரிசனம் செய்வார்கள். அதன்படி நடப்பு மண்டல மகர விளக்கு சீசனை ஒட்டி சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நாளை மாலை 5 மணிக்கு திறக்கப்படுகிறது. கோவில் தந்திரி கண்டரரு மகேஷ் மோகனரு முன்னிலையில் மேல்சாந்தி ஜெயராமன் நம்பூதிரி கோவில் நடையை திறந்து வைத்து தீபாராதனை நடத்துகிறார். பின்னர் 18ஆம் படிக்கு கீழ் உள்ள நெருப்பு ஆழியில் கற்பூரம் வைத்து தீ மூட்டப்படும். நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை முதல் அதிகாலை 4 மணிக்கு புதிய மேல்சாந்தி PN Mahesh நடையை திறந்து வைத்து பூஜை மற்றும் வழிபாடுகளை தலைமை ஏற்று நடத்துவார். அன்று நிர்மால்ய தரிசனம், கணபதி ஹோமம், தொடர்ந்து 12 மணி வரை நெய் அபிஷேகம், உச்ச பூஜைக்கு பின் பகல் 1 மணிக்கு நடை அடைக்கப்படும்.
மீண்டும் மாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 6:30 மணிக்கு சிறப்பு தீபாராதனை, இரவு 7 மணிக்கு புஷ்பாபிஷேகமும், அத்தாழ பூஜைக்கு பிறகு இரவு 10 மணிக்கு அரிவராசனம் பாடல் இசைக்கப்பட்டு நடை அடைக்கப்படும். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடப்பு சீசனை ஒட்டி விழாவின் சிகர நிகழ்ச்சியாக டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி மண்டல பூஜையும், ஜனவரி மாதம் 15ஆம் தேதி மகர விளக்கு பூஜையும் நடைபெறும். சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் மட்டுமே சுவாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அதே சமயத்தில் பக்தர்களின் நலன் கருதி உடனடி முன்பதிவு செய்ய நிலக்கல்லில் சிறப்பு முன்பதிவு மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. மண்டல மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளது. சன்னிதானம், பம்பை, நிலக்கல் ஆகிய பகுதிகளில் 5 கட்டமாக போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள். பாதுகாப்பு பணிகளுக்காக இந்த ஆண்டு 7500 போலீசார் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றியவர் சி. விஜயபாஸ்கர். தற்போது விராலிமலை தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக உள்ள விஜயபாஸ்கர் அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக 35.79 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக புகார் எழுந்தது. அதன்படி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி விஜயபாஸ்கர் மற்றும் அவரது மனைவி ரம்யா மீது வழக்கு பதிவு செய்தனர். அதைத் தொடர்ந்து அப்போது விஜயபாஸ்கர் தொடர்புடைய 56 இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை நடத்தினர். இந்த வழக்கு புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் கடந்த மே மாதம் 210 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதுவரை 5 முறை இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்த நிலையில் 3 முறை விஜயபாஸ்கரும், 1 முறை அவரது மனைவி ரம்யாவும், 2 முறை அவர்களது வக்கீல்களும் விசாரணைக்கு ஆஜராகினர். 6வது முறையாக இந்த வழக்கு இன்று புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. விஜயபாஸ்கரும் அவரது மனைவி ரம்யாவும் நேரில் ஆஜராகவில்லை. அவர்களது வக்கீல்கள் ஆஜரான நிலையில் இந்த வழக்கை அடுத்த மாதம் டிசம்பர் 2ஆம் தேதி ஒத்திவைத்து நீதிபதி பூரண ஜெய ஆனந்த் உத்தரவு பிறப்பித்தார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்ட விவகாரம் குறித்து தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் புதிதாக விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக ரவுடி கருக்கா வினோத் மீது வழக்கு பதிவு செய்யவும் திட்டமிட்டுள்ளனர். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகை முன்பு கடந்த அக்டோபர் 25ஆம் தேதி அடுத்தடுத்து 2 பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
இது தொடர்பாக நந்தனம் SM நகரை சேர்ந்த பிரபல ரவுடி கருக்கா வினோத் மீது 5 பிரிவுகளின் கிண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் அவரை போலீசார் 3 நாள் காவலில் எடுத்து விசாரித்தனர். நீட் தேர்வால் மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொள்வது தொடர்ந்து நடந்ததால் மன உளைச்சல் அடைந்தேன். என் மகன் 6ஆம் வகுப்பு படிக்கிறான். நீட் தேர்வு இருந்தால் அவன் எப்படி டாக்டர் ஆவான்? இதனால் தான் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசினேன் என்று அவர் வாக்குமூலம் அளித்ததாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அவர் மீது குண்டர் சட்டத்தின் கீழும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில்தான் தற்போது இந்த வழக்கை NIA கையில் எடுத்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சக அறிவுறுத்தலின் பேரிலேயே இந்த வழக்கில் புதிதாக விசாரணையை தொடங்க NIA திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ரவுடி கருக்கா வினோத் மீது புதிதாக வழக்கு பதிவு செய்யப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மதுரை ரயில்வே மைதானத்தை தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தில் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா கையெழுத்திட்டார். இது தொடர்பாக மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் மதுரை ரயில்வே மைதானத்தை தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தில் தமிழ் அறிஞர் சாலமன் பாப்பையா கையெழுத்திட்ட வீடியோ காட்சியை வெளியிட்டுள்ளார். அதில் ரயில்வே சொத்து தனியாருக்கு அல்ல, மக்களுக்கானது. போகிற போக்கை பார்த்தால் நாட்டையே விற்றுவிடுவார்கள் போலிருக்கிறது. இதை அனுமதிக்க கூடாது என்று சாலமன் பாப்பையா கூறினார்.
பயின்ற இடம். எங்க பிள்ளைகள் அங்க போய் சில நேரங்களில் விளையாடுவாங்க. அந்த இடத்துல இன்றைக்கு முதியவர்கள் பலர், நான் போக முடியாட்டியும் கூட பலர் அங்கே போய் காலை பொழுத நடைபயின்று கழிக்கிற காட்சியை நான் பார்க்கிறேன். இது மக்களுடைய சொத்தாக இருக்கு. இந்த சொத்தை கொண்டு போய் தனியாருக்கு வித்து கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னா போற பக்கம் பார்த்தா நாட்டையே வித்துடலாம் போல இருக்கு. ஒரு மிகப்பெரிய மாற்று வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது கூடாது. என்றைக்கும் போலவே மக்கள் அங்கே போகவும் நடக்கவும் ஓடவும் விளையாடவுமான இடமாக திடலாக அது எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
திருவண்ணாமலையில் மகா தீப திருவிழா வெகு விமர்சையாக துவங்கியது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டுதோறும் 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறும் உலக பிரசித்தி பெற்ற கார்த்திகை தீப திருவிழா வரும் 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நவம்பர் 26ஆம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் கோவிலின் கருவறையின் முன்பாக பரணி தீபமும் மாலை 6 மணிக்கு கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. இந்நிலையில் கார்த்திகை தீப திருவிழா காவல் தெய்வமான துர்க்கையம்மன் உற்சவத்துடன் விமர்சையாக தொடங்கியது. முன்னதாக துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்ததன் காரணமாக தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்துள்ள நிலையில் மழையினால் வீதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ள பட்டமங்கலம், ஆராய தெரு, மேட்டு தெரு, அண்ணா வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தண்ணீரை விரைந்து வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட அவர் செய்தியாளர்களையும் சந்தித்து பேசினார். அப்போது தொடர் கனமழையின் காரணமாக பயிர் சேதம் ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து ஆய்வு செய்ய வேளாண் இணை இயக்குநர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தேவைப்பட்டால் தேசிய பேரிடர் மீட்புக் குழு உதவி கோரப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
வந்து நாங்கள் தயார் நிலைமையில் இருக்குது, நமக்கு கூப்பிட்டா வருவோம். அரசு வந்து தயார் நிலையில் வந்து அங்கங்கே இருக்காங்க. நான் எங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா டெஃபினட்டாக வந்து கூப்பிடுவோம்.
டெம்பரரி சென்டர்ஸ் மாதிரி ஏதாவது
இருக்க ஏற்கனவே வந்து நம்ம ஸ்கூல்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். உங்கள் நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து பாதுகாப்பு மையங்கள் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே தயாராக இருக்கும்.
திருப்பத்தூர் மாவட்டம் பேரம்பட்டு பகுதியில் ஒரு மாத காலமாக குடிநீர் விநியோகம் செய்யாததாலும் ஊராட்சி மன்ற தலைவரின் அராஜக போக்கை கண்டித்தும் பொதுமக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் அடுத்த பேரம்பட்டு பகுதியில் ஒரு மாத காலமாக சரிவர ஊராட்சி நிர்வாகம் குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை. மேலும் அதே பகுதியில் 1,49,000 மதிப்பில் போர்வெல் போடப்படும். அதிலிருந்து தண்ணீர் விடாமல் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி மற்றும் அவருடைய கணவர் முருகன் யாருக்கும் தண்ணீர் விட முடியாது என கூறி பொதுமக்களிடம் அராஜக போக்கில் ஈடுபட்டுள்ளார். அதன் காரணமாக ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் சாலையில் அமர்ந்து அரசு பேருந்தை சிறைப்பிடித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் அறிந்து சென்ற காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேசி உடனடியாக தண்ணீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதன் பேரில் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதன் காரணமாக சிறிது நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இந்த ஒரு மாதமாக என்ன பிரச்சனைனா, தலைவருக்கும் இருக்கிற ஆப்ரேட்டர்களை ஓட்ட விடக்கூடாது, அவங்களே எல்லாத்தையும் அந்த பொறுப்பு எடுத்துக்கணுன்றதுக்காக தண்ணி வந்து ஓட்ட விடாமல் அவங்களே சொந்தமாக ஓட்டுறாங்க, ஆஃப் பண்ணுறாங்க, நிறுத்திக்கிறாங்க. இபி மேலே பிரச்சனை சொல்லியிருந்தாங்க. இபி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே லைன்லாம் கொடுத்து 3 பேஸ் லைன் கொடுத்துட்டாங்க. கொடுத்து போன வாரம் வியாழக்கிழமை கொடுத்து இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தண்ணி விடாமல் வச்சுருக்கிறாங்க. கேட்டால் ஆப்ரேட்டர் மேலே காரணம் சொல்கிறதுக்காக, ஆப்ரேட்டர் வேலையை விட்டு எடுக்கணுன்றதுக்காக இது ஒரு காரணத்தை காட்டி இந்த மாதிரி சில விஷயத்தை சாட்டை கழட்டுறது, பீஸ் கேரியர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு லைன் போயிடுச்சுன்னு இப்படியே சொல்லி நிறுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷன் கார்டு ஒரு 200 கார்டு இருக்குது, 450 ஓட்டு இருக்குது. இந்த பகுதியில் தண்ணி இல்லாமல் இப்படியே சில காலமாக நடந்துட்டு இருக்குது இந்த பகுதி பிரச்சனைக்கு. இதுக்கு மாவட்ட ஆட்சியர் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் அஞ்சல் துறை பெண் அதிகாரியின் வீட்டின் பூட்டை உடைத்து 10 சவரன் நகையை திருடி சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
அரக்கோணம் அடுத்த வடமாம்பாக்கம் பார்வையற்றோர் இல்லத்தின் அருகில் உள்ள கம்பன் தெருவை சேர்ந்தவர் முருகேஸ்வரி. இவர் அரக்கோணம் தலைமை அஞ்சல் அலுவலகத்தில் அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த 7ஆம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தீபாவளி பண்டிகை கொண்டாடுவதற்காக சென்றார். காலை வீடு திரும்பிய போது அவரது வீட்டின் முன்பக்க கதவு மற்றும் பீரோ உடைக்கப்பட்டு அதில் இருந்து 10 சவரன் நகை திருடு போனது தெரிய வந்தது. இது குறித்து காவல் நிலையத்தில் முருகேஸ்வரி அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் மற்றும் கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறையில் பேரிடர் மீட்பு பணியில் ஈடுபடும் தீயணைப்புத்துறை அலுவலக வளாகத்தில் வடிகால் வசதி இல்லாமல் தேங்கிய மழை நீரால் தீயணைப்பு துறையினர் அவதியடைந்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடரும் கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாவட்டத்தில் சராசரியாக 68.6 மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் அங்குள்ள தீயணைப்பு துறை வளாகத்தில் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. பேரிடர் காலத்திற்கு பயன்படுத்தப்படும் ஜெனரேட்டர் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. தீயணைப்பு துறை வளாகம் அருகே மழைநீர் வடியும் வடிகால் தூர்ந்து போய் சரி செய்யப்படாமல் உள்ளது. இது குறித்து நகராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட பலரிடம் புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், தூர்ந்து போயுள்ள வடிகாலை சீரமைத்தால் மட்டுமே தீயணைப்புத்துறை வளாகத்தில் தண்ணீரை வடிய வைக்க முடியும் என்று அங்குள்ள தீயணைப்புத்துறை வீரர்கள் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலையில் அலுவலகம் முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை காந்தி நகர் பழைய பைபாஸ் ரியல் எஸ்டேட் நிறுவனம் நடத்தி வருபவர் சேட்டு. இவரது கார் அலுவலகம் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் காரில் இருந்து திடீரென தீப்பற்றி எரிய துவங்கியது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை அணைத்தனர். ஆனாலும் அந்த கார் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. மேலும் இந்த தீ விபத்து குறித்து தீயணைப்பு துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் காரில் உள்ள பேட்டரி ஒயர்களை எலி கடித்ததால் இந்த தீ விபத்து ஏற்பட்டு இருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா சுங்கச்சாவடியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கர்நாடக அரசு சுற்றுலா பேருந்து கான்கிரீட் தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. சென்னையில் இருந்து பெங்களூர் நோக்கி 50க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் கர்நாடக அரசு சுற்றுலா பேருந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா சுங்கச்சாவடி அருகே வேகமாக வந்த பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே அமைக்கப்பட்டிருந்த கான்கிரீட் தடுப்பு சுவரில் மோதி பயங்கர விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அனைவரும் சிறிய காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர்.
சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் விபத்துக்குள்ளான பேருந்தை கிரேன் மூலம் அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். பின்னர் இந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தர்மபுரி மாவட்டம் அரூர் அருகே அறுந்து விழுந்த மின்கம்பியை மிதித்த பெண் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த கீழ்மொரப்பூர் கிராமத்தை சேர்ந்த மாரப்பன் மனைவி பூவி என்பவர் தனியார் பால் சென்டருக்கு பால் எடுத்து கொண்டு செல்லும் போது அறுந்து விழுந்த மின்கம்பியின் மீது தெரியாமல் கால் வைத்த போது மின்சாரம் பாய்ந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உடனே அருகில் இருந்தவர்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இப்பகுதியில் கம்பிகள் அனைத்தும் எட்டி பிடிக்கும் உயரத்தில் இருப்பதாகவும் இது சம்பந்தமாக பல முறை தகவல் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் மின்சாரத்துறையினரின் அலட்சிய போக்கே இந்த இறப்பிற்கு காரணம் என்று உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜிகர்தண்டா XX படத்தை பார்த்து படக்குழுவினரை நேரில் பாராட்டிய ரஜினிகாந்திற்கு இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் பதிவில், உங்கள் அன்புக்கும் பாராட்டிற்கும் மிக்க நன்றி தலைவா. நீங்கள் எங்களுடன் நடத்திய ஒரு மணி நேர உரையாடல் எனக்கும் எங்கள் ஒட்டுமொத்த குழுவினருக்கும் ஒரு பாசிட்டிவ் மனநிலையை வழங்கியுள்ளது. எங்கள் ஜிகர்தண்டா XX குழுவினரிடம் இருந்து உங்களுக்கு நிறைய அன்புகள் தலைவா என்று கூறியுள்ளார். முன்னதாக ஜிகர்தண்டா XX படத்தை பார்த்த ரஜினிகாந்த் படத்தை பெரிதும் பாராட்டி அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் இந்த படம் ஒரு குறிஞ்சி மலர், கார்த்திக் சுப்புராஜின் அற்புதமான படைப்பு, வித்தியாசமான கதை மற்றும் கதைக்களம், சினிமா ரசிகர்கள் இதுவரைக்கும் பார்க்காத புதுமையான காட்சிகள், மேலும் லாரன்ஸால் இப்படியும் நடிக்க முடியுமா என்ற பிரமிப்பை நமக்கு உண்டாக்குகிறது. எஸ்.ஜே. சூர்யா இந்நாளின் திரை உலக நடிகவேல். கார்த்திக் சுப்புராஜ் மக்களை கைத்தட்ட வைக்கிறார், பிரமிக்க வைக்கிறார், சிந்திக்க வைக்கிறார், அழவும் வைக்கிறார் என்று கூறியிருந்தார். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 30 ரூபாய் உயர்ந்து 5645 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 240 ரூபாய் உயர்ந்து 45,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமிற்கு 1 ரூபாய் 70 காசுகள் உயர்ந்து 1 கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 70 காசுகளுக்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 77,700 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. காசாவில் ஹமாஸ் அமைப்பினரின் அலுவலகங்களை இஸ்ரேல் படையினர் தரைமட்டமாக்கினர்.
ஹமாஸ் போராளிகளின் சட்டமன்ற கட்டடம் மற்றும் அரசு அலுவலகங்களை இஸ்ரேல் படையினர் தாக்கி அழிக்கும் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து முன்னேறி செல்லும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் ஹமாஸ் போராளிகளின் ஆயுதம் தயாரிக்கும் சிறிய தொழிற்சாலையையும் கண்டுபிடித்துள்ளனர். இதில் ஏராளமான துப்பாக்கிகள், ராக்கெட் குண்டுகள் இருந்ததையும் வீடியோ எடுத்துள்ள இஸ்ரேல் ராணுவத்தினர் தற்போது அதனை வெளியிட்டுள்ளனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் சங்கரய்யா உடல்நலக் குறைவால் காலமானார். சங்கரய்யா உடலுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி. அ.தி.மு.க. பெயர், கொடி, சின்னத்தை பயன்படுத்த இடைக்கால தடை. தடையை எதிர்த்து ஓ.பன்னீர்செல்வம் தாக்கல் செய்த வழக்கு இன்று விசாரணை. தமிழ்நாட்டில் 12 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். மண்டல மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடை திறப்பு. 7500 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தகவல். ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்ட விவகாரம். தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் புதிதாக விசாரணை நடத்த முடிவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.